Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Ameo அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். மாடல் பார்த்தீங்கன்னா 2016க்கு 9, வேரியன்ட் பார்த்தீங்கன்னா கம்போர்ட் லைன் 1.2 அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வரும். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,52,000 கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லைன்னு இருக்காங்க. எஃப்சி லைவில் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, ABS, air bag, 2 air bag வந்துடும். ரிவர்ஸ் கேமரா இருக்குது. சீட் கவர்லாம் மணியான கவர் தான் போட்டிருக்கு. டயர் பேன் பார்த்தீங்கன்னா போர் டயர் ஒரு 80% நல்லா இருக்கும்னு இருக்காங்க. கார் பார்க்கணும் இடம் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். TN 33 BL 8735 அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர். இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிங்களான்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெல்லாம் பாலா கார் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.